வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கொடுத்து வைத்தவர்கள் கும்பராசியில் பிறந்தவர்கள். ஆமா நண்பர்களே, கும்பம்னா துன்பம் அப்படின்னு நிறைய பேர் புலம்பி துவச்சிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எப்படி எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத விரைய செலவு, தேவையில்லாத கஷ்டம் எப்படி வருதோ அதே போலதான் சில முறையாவது சில நாட்களாவது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் வாய்ப்புகளும் கிடைக்கத்தான் செய்யும். இது எல்லாருக்கும் பொதுவானது. அது எப்போ வரும், எந்த வழியில வரும், யார் மூலமா வரும் அப்படின்றதுதான் நமக்கு தெரியாத ஒரு விஷயம். ஒரு நாள் நீங்கள் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது எப்படி அப்படின்றத இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல பல ராசிக்கும் பதிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, கும்ப ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திலிருந்து ஒன்பதாம் வீடாக வரக்கூடிய துலாம் ராசியில் உச்சமடைவார். ஸோ அங்கதான் உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்குது. அப்போ கும்ப ராசியில பிறந்தவங்க தாய் தந்தை வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், தந்தையின் சொல் பேச்சை கேட்பது, தந்தை வழி மூலமாக சில ஆதாயங்கள் பெறுவது, உங்களுக்கு ஒரு மேல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், வயது மூத்தவர்களுடைய ஆலோசனை கேட்பது, பெரிய அதிகாரிகளுடைய பழக்க வழக்கங்கள் என்பது திடீரென்று உங்களுக்கு ஏற்படும். ஸோ உங்களுடைய வயசுக்கும் நீங்க பார்க்குற வேலைக்கும் சம்பந்தம் இல்லாத பெரிய இடத்து சம்பந்தங்கள், பெரிய ஆட்களுடைய தொடர்புகள் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்படும். ஸோ அந்த வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்தினா மிகப்பெரிய உச்சத்தை நீங்கள் தொட முடியும். அதே போலதான் அரசு வேலைக்குண்டான வாய்ப்புகள் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசியல் பதவியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதையும் தாராளமாக நீங்க பயன்படுத்திக்கங்க. தேவையில்லாத சிறுதூர பயணங்கள், டூ வீலர், வண்டி வாகனத்தில் அலையிறது, தேவையில்லாத அடிக்கடி வீடு மாற்றம், இடமாற்றத்தை பண்றது, அதே போல தவறான ஒரு தகவலை புரிந்து கொள்வது அல்லது நீங்க ஒரு தவறான தகவலை பரப்புவது போன்ற விஷயத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொய்யான ஒரு விஷயத்தை நம்பி பல உறவுகளையும் பல விஷயத்தையும் நீங்க இழந்துடாதீங்க. இதுல எல்லாம் கூடுதல் கவனம் தேவை. பொதுவா லாபஸ்தானம் தான் நாங்க ஒருத்தனுக்கு மிகப்பெரிய பணத்தை கொடுக்கும். அந்த வழியில கும்பராசிக்கு லாபம் என்பது பதினொன்றாம் வீடு. பதினொன்றாம் வீடுன்றது தனுசு, அதற்கு அதிபதி குரு பகவான். அந்த குருவான் எப்பொழுதுமே ஆறாம் இட கடகத்தில் உச்சமடைகிறார். அப்போ கும்ப ராசிக்காரங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், ஃபைனான்ஸ் விஷயம், வட்டிக்கு ஃபைனான்ஸ் கொடுக்குறது, சீட்டு கம்பெனி நடத்துறது, பேங்க்ல வேலை பார்க்கறது, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்பந்தமான வேலை வாய்ப்பில் ஈடுபடுறது போன்ற துறைகளில் எல்லாமே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் திடீரென்று லாபங்களாக கிடைக்கும். வெளிநாடு யோகம், வெளிநாட்டு தொடர்புடைய பண விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அதே நேரத்துல வீண் விரய செலவுகள், தேவையில்லாத பயணங்கள், இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொருள் லாஸாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுலலாம் நீங்க கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. சரிங்க, இதெல்லாம் எந்த வயசுல எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டா, கும்பராசியான உங்களுக்கு குரு திசை மற்றும் சனி திசை காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான ஒரு கோடீஸ்வரன் யோக வாய்ப்பு கிடைக்கும். மேலும் வயது என்று எடுத்துக்கொண்டால் கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முப்பது வயது மற்றும் நாற்பத்தி இரண்டு வயது, இதற்கப்புறம் ஐம்பத்தி ஏழு வயது மற்றும் அறுபத்தி மூன்று வயது, இந்த வயது காலகட்டங்கள்ல இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நான் சொன்ன மாதிரி மிகப்பெரிய அரசியல் பதவி, அரசாங்க வேலைவாய்ப்பு, அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட் கிடைக்கிறது போன்ற விஷயம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டு, கல்குவாரி மற்றும் விவசாய நிலங்கள் விற்பனை போன்ற விஷயத்தின் மூலமாக பெரிய லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. அதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல மறைமுகமான சில வேலை தொழில் செய்வதால் கை நிறைய எதிர்பார்க்காத லாபத்தை பார்ப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டு, இந்த ட்ரேடிங் போன்ற விஷயத்திலும் லாபங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இந்த கும்ப ராசியில பிறந்தவங்க உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க தாராளம் பயன்படுத்திங்க. மேலும் நீங்க வழிபாடு, ஒரு பண பிரச்சனைக்கு நல்ல ஒரு வழிபாடு, எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா குரு பகவானத்தை வணங்கணும். நீங்க ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்குங்கள் மற்றும் மஞ்சள் நிற ஆடை அல்லது வஸ்திரத்தை அடிக்கடி பயன்படுத்துங்க. அதே போல உங்களுடைய குருமார்கள், அதாவது ஆசிரியராக இருந்தாலும் சரி அல்லது குருஸ்தானத்துல யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. மிகப்பெரிய அளவு நன்மை உங்களுக்கு நடைபெறும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.